அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இமாம் ஷாத்திபி வந்து முதலாவது அவர் மக்காசிது ஷாரியால அதில் முதல் வகையாக சொல்லுவார் மகாசிது வத்இ ஷரீஆ, அதாவது ஷரீஆ இந்த உலகத்தில் இறக்கப்பட்டதனுடைய அடிப்படை மக்சத் என்ன. அப்ப அதை தான் விளங்கப்படுத்துறேன்டா, அன்ன வத்அ ஷரீஆ லிஇகாமத்தில் மசாலிஹ் ஃபில் ஆஜில் வல் ஆஜில் மஅன். ஆஜில் என்று சொல்றது உலகத்தை குறிக்கும், ஆஜில் என்று சொல்றது மறுமையை குறிக்கும். உலகத்திலையும் மறுமையிலையும் ரெண்டுலையுமே, அப்ப ஒன்றாக ரெண்டிலையுமே நலனை நிலைநாட்டுதல் என்று சொல்றது தான் வதுஉ ஷரீஆவினுடைய அடிப்படை மக்சத். ஷரியா ஏன் இறக்கப்பட்டது, ஷரியா ஏன் தரப்பட்டது என்று சொல்றதனுடைய அடிப்படை மக்சத் என்ன என்று சொன்னால் அது வந்து உலகத்திலேயும் மறுமையிலேயும் இரண்டிலும் சமகாலத்தில் அந்த நலனை நிலைநாட்டுதல் என்று சொல்றது. இது இமாம் ஷாத்திபி ஒரு அடிப்படையான கருத்து. வந்த இகாமத்துல் மசாலிஹ தான் மூன்றாக பிரித்து பரூரியா, ஹாஜியா, தஹ்சீனியா என்று சொல்லி விளங்கப்படுத்தினார். மனித நலனை நிலைநாட்டுதல் என்று சொல்றது தான் மக்சத். அந்த மனித நலன்ல ஒரு தரம் தரூரியா என்று சொல்கின்ற நலன், அதை நாங்கள் மகாசித் அத்தரூரியா என்று சொல்லுவோம். அதே மாதிரி அடுத்த தரம் ஹாஜியா என்று சொல்கின்ற தரம், தேவை நிலை என்று சொல்கின்ற மனித நலன். அடுத்தது தஹ்சீனியா என்ற நிலைமையில் இருக்கின்ற மனித நலன், அதான் நாங்கள் சொல்றோம் அந்த அழகியல் என்று சொல்கின்ற விஷயம். இந்த மூன்றையும் நிலைநாட்டுதல் என்று சொல்றது. இப்ப ஷரியாவினுடைய ஒவ்வொரு மபாதியும் ஒவ்வொரு அஹ்காமும் ஒவ்வொரு விஷயமும் அந்த அஹ்காம்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா, ஒன்று அது ஒரு தரூரியாவை நிறைவேற்றுறதாக இருக்கும், அல்லது அது ஒரு ஹாஜியாவை நிறைவேற்றுறதாக இருக்கும், அல்லது ஒரு தஹ்சீனியாவை நிறைவேற்றுறதாக இருக்கும். ஷரியாவினுடைய ஒவ்வொரு சட்டத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா இந்த மூன்றில் ஒரு நிலைமையை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த தரூரியா என்று சொல்கின்ற அந்த நிலைமை, அந்த தரத்தை தான் நாங்கள் சொல்லுவோம் மக்சத் என்று சொல்லுவோம். அந்த அந்த குறித்த விஷயத்தை அடைந்து கொள்ளுதல், அதனுடைய அந்த விளைவு, அதனால மனிதனுக்கு கிடைக்கின்ற அந்த அந்த பேரு, அதான் மக்சத் என்று நாங்கள் சொல்லுவோம். அது அத்தியாவசிய நிலைமையாக இருந்தால் அது மக்காசித் தரூரியான்னு சொல்றோம். தேவை நிலைமையாக இருந்தால் மக்காசித் ஹாஜியான்னு சொல்றோம். அதுவே ஆடம்பர நிலைமையாக இருந்தால் அதை மகாசித் தஹ்சீனியா என்று நாங்கள் சொல்றோம். அப்ப இந்த சட்டங்கள் ஒவ்வொன்றும் இவற்றை நோக்கித்தான் இதை விளைவாக இந்த நலனை மனிதனுக்கு கொண்டு வருகின்ற வகையில தான் இந்த எல்லா சட்டங்களும் இயற்றப்பட்டிருக்கும் என்று நாங்கள் சொல்லுவோம். இப்ப ஷரியத் வந்து நேரடியாக இந்த மகாசிதை பேசியிருக்காது, இந்த சட்டங்களை தான் குறிப்பாக சொல்லி இருக்கும். அப்ப அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தான் சொல்லி இருக்கும். இப்ப அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதனூடாக என்ன விளைவு கிடைக்கிறது என்று சொல்றது தான் நாங்க சொல்றோம் மகாசித் என்று சொல்லுவோம். அப்ப அந்த விளைவை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தான் அல்லாஹ் தஆலா இந்த சட்டத்தை சொல்லி இருக்கிறான். இப்ப தீனை நீங்க பாதுகாக்கணும், தீனை நீங்க விட்டு கொடுக்க கூடாது, அது உங்களோட லைஃப்ல இருக்கணும் என்று சொல்ற அந்த விஷயத்தை வந்து எப்படி இஸ்லாம் சொல்லி இருக்கிறது என்றால், தொழுகையை வாஜிபாக்கியது, நோன்பை வாஜிபாக்கியது, ஹஜ்ஜை வாஜிபாக்கியது, நிறைய விஷயங்களை சுன்னத்தான அமல்களாக தந்திருக்கிறது. இப்ப இதனூடாக என்ன எதிர்பார்க்கிற என்று சொன்னா, அதுல சிலதினூடாக தீனை பாதுகாக்கிறன்னு சொல்ற அந்த தரூரியா நோக்கம் நிறைவேறுகிறது, சிலவற்றினூடாக ஹஜியா நோக்கம் நிறைவேறுகிறது, சிலவற்றினூடாக தஹ்சீனியா நோக்கம் நிறைவேறுகிறது. இப்ப ஒரு செயற்பாட்டுக்குள்ளாலேயே இந்த மூன்று நோக்கங்களும் இருக்கு. இப்ப அந்த எல்லாத்திலையுமே வந்து இது ஒரு ஒரு வலைப்பின்னல் மாதிரி அந்த பரவித்தான் இருக்கும் இந்த விஷயங்கள். இப்ப தொழுகை என்று சொன்னா அந்த செயற்பாடு எதற்காக என்றா ஒரு மக்சத் தரூரிய நிறைவேற்றுறதுக்கு தான். தொழுகை இல்லாமல் போதல் என்று சொல்றது ஒரு சமூகத்தினுடைய அழிவு. அந்த ஹதீஸ் எல்லாருமே கடைசியாக சமூகத்தை விட்டு இல்லாம போற அமல் எது? தொழுகை தான். அது இல்லாம போனா தான் மொத்த அந்த சமூகம் அந்த அழிவு என்று சொல்ற அந்த இடத்துக்கு போகும். அப்ப அதனூடாக நாங்க பார்க்கிறோம்னா தொழுகை என்ற அந்த செயற்பாட்டினூடாக தீனை பொறுத்தவரையில எந்த மக்சத் நிலைநாட்டப்படுகிறது? ஒரு ஹாஜி லெவலா, தஹ்சீனி லெவலா? இல்லை. அதுல அதை நாங்க சொல்லுவோம் அது வந்து ஒரு தரூரி லெவல். இப்ப தொழுகைக்குள்ளால சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுதல் என்று சொல்வதும் அதற்கு பிறகு உள்ள இன்னொரு சூரா ஓதுதல் என்று சொல்றது, இது ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம். சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்றது தொழுகையை பொறுத்தவரையில தரூரி. ஆனா இன்னொரு சூரா ஓதுதல் என்று சொல்றது தொழுகையை பொறுத்தவரையில தரூரி அல்ல. அதை நாங்க ஒரு ஹாஜி லெவலுக்கு நாங்க கொண்டு வருவோம். அதே மாதிரி இப்ப ருக்குல சுஜூதுல உள்ள அந்த அதாவது பிரபலமான மஷூரான திக்ர ஓதுதல், சுபஹான் ரப்பியல் அலா என்று சொல்லி சுஜூதுல ஓதுதல், அது ஒரு ஹாஜி என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அதில் உள்ள கைருல் மஷ்ஹூரான எத்தனையோ துவாக்கள் இருக்கு.
அல்லது எங்களுக்கு தேவையான துவாக்களையும் நாங்கள் என்ன செய்யலாம், அரபு மொழியில் எங்களுக்கு கேட்க முடியுமாக்குறா தாராளமாக கேட்கலாம். ஃபத்வா இருக்குது தமிழில் வேண்டாலும் கேட்கலாம்னு சொல்லி, அது வேறு. அப்போ நாங்கள் மேலதிகமான ஒரு துவா கொண்ட சுஜூதுல நாங்கள் லொகர் தொழுகிறோம், அதோட சுஜூத் ஒன்றுல எங்களுக்கு தேவையான மேலதிகமான ஒரு துவாவை நாங்கள் கேட்டல் என்று சொல்றது என்னது? தஹ்சீனி. ஒரு மேலதிகமான ஒரு துவா கேட்டல் என்று சொல்றது தஹ்சீனி என்று சொல்லி நாங்கள் ஏன் சொல்றோம் என்றால், இதனூடாக அடையப்பெறுகின்ற எனக்கு கிடைக்கிற நலன் எந்த லெவல், அதை செய்யலாட்டி ஒரு ஹரஜ் ஏற்படுகின்ற நிலைமை ஒன்று இருக்கிறதுவா, அல்லது இந்த தொழுகையை பாழாகின்ற நிலைமை ஒன்று இருக்கிறதுவா? அப்படி இல்லை. அப்போ அது தஹ்சீனி, எனக்கு ஒரு மேலதிகமான விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்படி இப்படி அந்த ஒவ்வொரு செயற்பாட்டையும் நாங்கள் எடுத்து பார்த்தா அதுக்கு அந்த ஒவ்வொரு அந்த மொத்தமான அந்த செயற்பாடு சில வேளை ஹாஜியாகவோ தரூரியாகவோ இதுவாகவோ இருக்கும். ஆனால் அதுக்குள்ளாலேயும் ஒவ்வொன்றுக்குள்ளாலேயும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. இப்போ நாங்கள் வீடு, இந்த வீட்டு தேவை என்று சொல்றது ஜென்ரல் நாங்கள் சொல்லுவோம் இது என்ன தரூரி. ஆனால் வீட்டு தேவையிட எந்த வடிவம் உண்மையில் தரூரி? ஒருத்தருக்கு நல்லா ஏசி போட்ட ஒரு 3 படுக்கை அறைகள் கொண்ட பெரிய ஹால் உள்ள நல்ல கிச்சன் உள்ள அப்படி ஒரு வீடு தானா ஒருத்தரோட தரூரி லெவல்? இல்லை. ஜமாலுதீன் அத்தியா சொல்லுவார் என்றால், ஒரு குகை இருக்குது, ஒருத்தருக்கு தங்குறதுக்கு ஒரு குகை ஒன்று இருக்குது. இது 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 இதுதான் தரூரி லெவல். எதுவுமே இல்லாமல் இருக்கிறத விட அவர் வெயிலிருந்தும் மழையிலிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்கு ஒரு கட்குகை ஒன்று இருக்குது. ஆதி மனுஷன் அப்படித்தானே வாழணும். அப்ப அந்த லெவல்ல அவனுக்கு வாழ முடியுமா இருக்கிறதானே, அவன் இனம் அழிஞ்சு போகலை வீடு இல்லைன்னு சொல்லி. அப்ப அவன் ஒரு குகையில சரி வாழ்ந்தான் தானே, அல்லது ஒரு குடியில் அமைச்சு கொண்டு வாழ்ந்தான் தானே. அப்ப அந்த லெவல் நாங்க சொல்லுவோம் அதுதான் வீடு என்று சொல்றதுல தரூரி லெவல். எனவே சமூகத்தை நாங்க அழிவிலிருந்து பாதுகாக்கணும்னா குறைஞ்சபட்சம் எல்லாருக்கும் ஒரு குடிசை கட்டி கொடுத்தாலோ அல்லது ஒரு குகை அமைச்சு கொடுத்தாலோ போதும் என்று சொல்லுவோம். அதனால தான் இந்த சுனாமி அடித்த நேரத்தில் 2004ஆம் ஆண்டு அந்த நேரத்தில் உடனே என்ன நடைபெற்றது, அந்த டெம்பரரி ஷெல்டர் அடித்து கொடுத்தாங்க தான். ஒவ்வொரு இதுகளால் வந்து அது இங்குள்ள நிறுவனங்கள் மிக பெரும்பாலும் ஓலையால் கட்டி கொடுத்தாங்க. கொஞ்சம் ஃபாரின் எய்ட்ஸுகள் வந்தால் அவங்களுக்கு தனியான ஒரு டென்ட்டால் செஞ்சு கொடுக்குற அந்த இதுகள் இருக்கு. இப்போ இது என்ன இந்த விஷயம் ஒரு தரூரி லெவல் வலது. அது ஒன்று இருந்தால் அவங்களுக்கு மழையிலிருந்து வெயிலிருந்து அவங்கள பாதுகாத்து கொண்டு அவங்க இருக்கிறதுக்கான ஒரு இடம் ஒன்று இருக்கிறது என்று சொல்றது. இப்போ ஆனால் இந்த இடத்துல நாங்கள் அழிஞ்சு போகாமல் எங்களோட உயிர் போகாமல் இருக்கலும் நாங்கள் இருக்க முடியும். அந்த சமூகம் வந்து சீரழிஞ்சிராது, அப்படியே இருக்கும். ஆனால் இது வந்து நிறைய ஹரஜுகளோட தான் அங்கே நாங்கள் இருக்கோம், நிறைய மஷக்காக்களோட தான் அங்கே நாங்கள் இருக்கோம். வலதானே ஒரே துண்டுக்குள்ளால தான் அவ்வளோ பேரும் தூங்கணும், அங்கே தான் ஆக்கணும், அங்கே தான் எல்லா விஷயத்தையும் செய்யணும், எல்லாம் அந்த சின்ன இதுக்குள்ளால தான் நடைபெறணும். அப்போ செப்பரேஷன் உண்டு இல்லை. அப்போ அங்கே ஹரஜ் இருக்கிறது, தீக் இருக்கிறது, மஷக்கா இருக்கிறது. அப்போ கொஞ்சம் அறைகளுடன் கூடிய அப்படி ஒரு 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 கல்வீடு அமைத்தல் என்று சொல்றது என்ன? அது மக்சத் ஹாஜ் என்ன நாங்கள் சொல்றோம். ஏன்னா அந்த கல்வீடு அமைப்பதன் ஊடாக அவருக்கு என்ன கிடைக்கிறது? அந்த தௌசுஆ கிடைக்கிறது. அந்த தௌசுஆ தான் நாங்கள் சொல்ற மக்சத் ஹாஜி என்று சொல்றோம். அதே இதில் வந்து ஒரு ஃபேன் போடுறதாக இருக்கலாம், ஒரு ஏசி போடுறதாக இருக்கலாம், முன்னால் ஒரு அழகான ஒரு கார்டன் வைக்கிறதாக இருக்கலாம், பின்னால் ஒரு ஸ்விம்மிங் பூல் வைக்கிறதாக இருக்கலாம். இதெல்லாம் என்ன? அது தஹ்சீனி என்று சொல்கிறோம். ஏண்டா ஸ்விம்மிங் பூல் இல்லைன்னு சொல்லி யாரும் மூத்தா போய் தர மாட்டாங்க. அப்போ இந்த ஒவ்வொரு இதை நாங்கள் எடுக்கிற நேரத்தில் அதில் தரூரி லெவல் ஒன்று இருக்கும், ஹாஜி லெவல் ஒன்று இருக்கும், தஹ்சீனி லெவல் ஒன்று இருக்கும். அவ்வளோதான். அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த தக்சீம் மக்காசித் இலா தரூரியாத் ஹாஜியாத் வ தஹ்சீனியாத் என்று சொல்கிற அந்த விஷயம். இதில் கடைசியாக இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். அதாவது கலாநிதி ஜமாலுதீன் அத்தியா அவர் வந்து இந்த மக்காசித் தக்சீமுல் மக்காசித் இலா தரூரியாத் ஹாஜியாத் தஹ்சீனியாத் என்று சொல்கிற இந்த தக்சீமை வந்து அவர் அதை கொஞ்சம் போதாண்டு காண்றார். அவருடைய நஹ்வ தஃபீல் மக்காசித் ஷரியா என்று சொல்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. மிச்சம் அழகான ஒரு புத்தகம். அதாவது மக்காசிது ஷரியா என்று சொல்கிற அந்த கன்செப்டில் அவர் நிறைய புதிய இஜ்திஹாதுகளை அதில் பேசுகிறார். எங்களோட ப்ராக்டிக்கலை மக்காசிதை நாங்கள் ரீட் பண்ணுற நேரத்தில், மக்காசிதை படிக்கிற நேரத்தில் எங்களுக்கு தோன்றுகின்ற நிறைய கேள்விகளுக்கு அவர்கிட்ட அந்த புத்தகத்தில் பதில் இருக்கிறது. உண்மையிலே அவர் வந்து இந்த தக்சீம் எங்களோட அந்த எல்லா வகையான தேவைகளையும் நலன்களையும் அது உள்ளடக்கல்ல என்று சொல்லி அவர் காண்றார். அந்த வகையில் அவர் சொல்றார் என்னென்னா, இதை வந்து நாங்கள் அந்த 3 5 படித்தரங்களாக பிரிக்கிறது எங்களோட எல்லா வகையான நலன்களையும் உள்ளிழுத்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி அவர் இப்படி பிரிக்கிறார். அவர் சொல்ற இப்ப தரூரா என்ற லெவல் ஓகே, அதற்கு அடுத்தது ஹாஜா என்ற லெவலும் ஓகே தான். ஆனால் ஹாஜாவுக்கும் தஹ்சீனுக்கும் இடையில ஒரு பெரிய மிச்சம் பெரிய கெப் இருக்கிறதுன்னு சொல்லி அவர் கருதுவார். அதனால ஹாஜாவுக்கும் தஹ்சீனுக்கும் இடையில வந்து அவர் மூன்று விஷயங்களை கொண்டு வரணும்னு சொல்லுவார். ஒன்று மன்ஃபா, அடுத்தது ஜீனா, அடுத்தது ஃபுதூல். அப்ப கிட்டத்தட்ட தஹ்சீனை தான் அவர் இந்த மூன்றா பிரிச்சிருக்கிறார். அதாவது தஹ்சீனை வந்து ஹாஜா என்ற லெவல் வரங்காட்டியும் கொண்டு போய்த்து ஹாஜாவிலிருந்து எப்படி நாங்கள் இதை பிரிக்கலாம் என்று சொல்லி இப்படி ஒரு ஐந்தாக இவர் வழங்கப்படுத்துவார் ஜமாலுதீன் அத்தியா. அப்ப தரூரா, ஹாஜா, மன்ஃபா, ஜீனா, ஃபுதூல் என்று சொல்கின்ற இந்த ஐந்து வகையாகும். இதை நான் ஒவ்வொன்றை தனித்தனியாக விளங்கப்படுத்தலை, ஏன்னா அவர் விளங்கப்படுத்துகிறார் இந்த ஒவ்வொன்றையும் எப்படி வித்தியாசப்படுத்துகிறார், எப்படி நாங்கள் தரூராவையும் ஹாஜாவும் வித்தியாசப்படுத்தினோம், எப்படி ஹாஜாவையும் தஹ்சீனியா வித்தியாசப்படுத்தினோம். அதே மாதிரி அவர் தரூரா, ஹாஜா, அதுக்கப்புறம் ஹாஜாவுக்கும் மன்ஃபாவுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன, மன்ஃபாவுக்கும் ஜீனாவுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன, ஜீனாவுக்கும் ஃபுதூலுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன, இதை வந்து அவர் ஒரு நியூ கன்செப்டாக இந்த விஷயத்தை அவர் விளங்கப்படுத்துகிறார். விளங்கணும். அப்போ இதுவும் வந்து அந்த இந்த தக்சீமுக்குள்ளால வந்த ஒரு புதிய இஜ்திஹாத் தான் இது செய்கிறார். அதோட மேலதிக விளக்கத்தை வந்து நீங்கள் நஹ்வ தஃபீல் மக்காசிது ஷரியா என்று சொல்கிற அந்த புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து இதை அஞ்சாக பாகுபடுத்துறதை பற்றி சொல்கிற நேரத்தில் அவர் சொல்லுவார் என்றால், நான் புதுசாக முன்வைக்கிற ஒரு இஜ்திஹாத் என்று சொல்வதற்கும் இல்லை, இதே கன்செப்டை வந்து கிட்டத்தட்ட இமாம் சுயூத்தி பேசியிருக்கிறார். அவர் சொல் இமாம் சுயூத்தி வந்து இந்த தக்சீம் சுலாசி அல்லாமல், அதாவது மசாலிஹ வந்து தக்சீம் சுலாசி தானே, பரூரி, ஹாஜி, தஹ்சீனின்னு சொல்கிற இந்த மூன்று வகையான பாகுபாடு, அது இயல்பா மனுஷன் யோசிக்கிறது தானே, மேல்நிலை, கீழ்நிலை, நடு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற இந்த தக்சீம் சுலாசி, இந்த மூன்று மராத்திபுகள் அல்லாமல் அந்த அஞ்சு மராத்திபுகளாக இமாம் சுயூத்தி பாகுபடுத்தி இருக்கிறார். இமாம் சுயூத்தியினுடைய விஷயத்தை படிச்சுட்டு தான் ஜமாலுதீன் அத்தியா வந்து இதை ஐந்து இதாக கொண்டு வருவது தான் பொருத்தமானது என்று சொல்கின்ற அந்த பிரேரணையை முன் வச்சிருக்கிறார். அப்போ நாங்கள் எப்படியோ வந்து ஒரு விஷயம் விளங்குற என்னண்டா, அதாவது இஸ்லாமிய அந்த வரலாற்று அல்ல சிந்தனை பாரம்பரியத்துக்குள்ளால அல்லது மக்காசித் கலையினுடைய வளர்ச்சி பாரம்பரியத்துக்குள்ளால நாங்கள் போய் பார்த்தோம் என்றால் அங்கே வந்து உண்மையிலே நவீன காலம் என்று சொல்கிறது கடந்த நூற்றாண்டு பல நூற்றாண்டு காலப்பகுதிகளில் பேசப்பட்ட பல விஷயங்களை மீள்வாசிப்பு செய்கின்ற ஒரு காலமாக நவீன காலம் இருக்கிறத நாங்கள் பார்க்கணும், குறிப்பாக மக்காசித் துறைக்குள்ளால. அப்போ அந்த வகையில் அப்படி அது அந்த பழசிலிருந்தோ அல்லது புதிதாக தனித்து புதிதாக மட்டுமோ நிறைய புதிய இஜ்திஹாதுகள் மீள்வாசிப்புகள் வருவதை நாங்கள் பார்க்கிறோம்.